குபேர லக்ஷ்மி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும் லலிதா அக்ஷய திருத்தியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பெர்சன்ட் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு சாதாரணமாவே படம் ரெண்டு ஹீரோயின் மூணு ஹீரோயின் அப்படி இருக்கும் இந்த படம் இங்க நான் தான் கிங்குன்னு வச்சிருக்கீங்க கிங்குக்கு ஒரே ஒரு ராணி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது என்ன காரணம் அந்த படத்தையும் ஒன்னும் காட்டல நீங்க அப்படி ஒரு டைட்டில் அந்த சாங் நீங்க பார்க்கலையா இல்ல இன்னும் பேர் வராங்க ஆனா ஹீரோயின் ஒருத்தங்க தான் இல்ல அந்த இந்த அந்த இந்த சாங் பார்க்கல நீங்க மாயோனே உங்களுக்காக தான் எல்லா படத்துல இதே கேள்வி கேக்குறீங்க நம்ம தேவராஜ் அண்ணா வந்து அப்படியே மீனாட்சி சார் மேல தடி தலைய வச்சு சாஞ்சிட்டார் அந்த பாட்டுல அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு நீங்க என்ன இன்னும் நான் எனக்குள்ளே சாஞ்சிட்டான் அவ்வளவு பிரமாதமா இருந்தது ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கணும் யார் காசு போடுறது ப்ரொடியூசரு இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதா அமைச்சா கண்டிப்பா எடுக்கலாம் அப்புறம் நீங்க வந்து ஒரு காமெடியானா ஜோக்கரா இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூ பில்லா சொல்லுவார் நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி நீங்களா வளர்ந்ததா இல்லை உங்க டீம் ஏன்னா அது உங்கள் டீம்ல அந்த மாறன் சேசு எல்லாரும் ரொம்ப ஃபேமஸான இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சீன்ஸ்லாம் அதை எப்படி எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பத்தி பேசினாலுமே இப்ப நீங்க ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன் விபூஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால் என்னால் மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும் சார் மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்துல அவன் இவன் காட்டு முராண்டி மாதிரிலாம் கலாச்சா வீட்டுலாம் எவ்வளவு இதா இருக்கும் இல்ல இந்த மாதிரி மாமனார் கை கைத்தட்டி ரசிப்பாங்க நீங்க இந்த படத்துல மாமனாரை பாத்தீங்கன்னா தான் தெரியும் நானும் மாமா மாமனார் அப்படின்னா தான் பேசிட்டு இருப்பேன் அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்காக ஒரு மரியாதை தான் அது அண்ண நான் தான் கிங் சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்களா இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும் அரசியலுக்கு வர சொன்னாலும் தான் இருக்கும் சினிமா சொல்றேன் இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக் அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு அதுவும் இந்த கதை மூலமாக கடைசியில் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவும் இல்லை அரசியலுக்காகலாம் கிடையாதுண்ணா சார் டயலாக் ஒண்ணு வருது இல்ல இங்க வந்து நடிகர் சங்க கட்டணம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோம் சிங்கலா நான் சிம்பும் இல்லை அதே மாதிரி இந்த நெட்ல இவ்வளவு பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா அப்படின்னு இது எல்லாமே இங்க இருக்கிறவங்கள நீங்க தாக்குற இதை வேற யாராவது பண்ணா வருத்தம் ஏற்படும் நீங்க பண்ணா நாங்களும் ரசிக்கிறோம் சம்பந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையா இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க அடுத்தது நான் கேக்கு ஆனா ஆக்சுவலா இப்ப வந்து சேஷு அண்ணன் வந்து இதுவாயிட்டாங்க காலம் ஆயிட்டாங்க இன்னொரு நண்பர் இந்த படத்திலேயே ஆன்டனியும் ஹாஸ்பிடல்ல தான் இருக்காங்க சோ நான் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க சரி டைரக்டா நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லா எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க எதனால இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசிச்சு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளா மாறிடுவேனே அதனால பிடிக்கல அது தப்பாக சொல்றதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க அதை பத்தி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம் அவ்வளவுதான் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்கார்றதுக்கும் சில பேர் இருப்பாங்க அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்ம ரசிக்கிறவங்களுக்காக பண்ணோம் அவ்வளவுதான் நம்ம பண்ற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில போய் ரீச் ஆகுது அவ்வளவுதான் இப்போ டைட்டில் வரும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி தான் அப்படின்னு வச்சிங்க அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது இப்போ தான் தொடர்ந்து இல்ல நான் நான் தான் நீங்க கிங்ன்றீங்க நீங்க காமெடி கிங்கா இல்ல அடுத்தது ஹீரோக்கள் லைக்கிங்கா போறீங்களா இல்லை அதுதான் நான் பதில் சொன்னேன் இப்போ இந்த படத்தினுடைய கதைக்கு தான் கிங்கு இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம் அவங்க மாயோனை சாங் போடும்போது எழுந்து வந்து ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அதெல்லாம் மறைச்சிட்டேன் பத்தியா சந்தானம் ப்ரோ அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்கள் தானே அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு சரி ஆலியா பாட்டுன்னு சொல்லுவாங்க ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கரகாட்டகரன் படத்தில் வர்ற மாதிரியா இல்லை எதிர்த்து அமைஞ்சது இல்ல எதர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சதுதான் அன்பனாக்கு ஒரு கேள்வி ஆனால் நீங்க மகள வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க உங்க மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்ல பார்த்தது தான் நேரில் என்ன பார்க்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பார் அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியா இருக்கா நீங்க முதல் உங்களுக்கு நீங்க படத்தில் விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லிருப்பீங்க முரட்ட சிங்லா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமாவில எஜே சூர்யாவும் இருக்காரு ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சில்க்காக ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் அதுமாதிரி என்னன்னா இப்போ எப்போவுமே வந்து நீங்கள் சந்தனம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டுற மாதிரி சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும் இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்கிறாங்க அது உண்மையாக யார் மிஸ் பண்ணாங்க இப்ப உங்க டீம்ல ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க அத பத்தி கேக்குறேன் இது நடக்குது இல்ல சொல்றீங்களா இறந்து போயிட்டாங்க இறந்துட்டாங்க ஓகே அது உடல்நலக் குறைவு அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்ல எப்ப யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது பட் இருக்குற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நாம பார்த்துக்கணும் அவ்வளவுதான் அது தவிர வேறது ஒண்ணு இது பண்ண முடியாது தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி படப்பிடிப்பு நடக்கணும் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து படம் பெரிய எனக்கு அவர் கண்டிப்பா ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொன்றையும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ற மாதிரி படம் எடுக்கணும் தான் என்னோட ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் இமான் சார் இமான் சார் உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த இன்னும் அவர் வளர்கிறதுக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில் வேறு எதுவும் கம்மிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு பேர் அவர் படத்தில் நீங்கள் எதுவும் இல்லை இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார் பட் நிச்சயமா அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார் இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான் அதுக்கு தான் அதை பண்ணியிருக்கோம் நிச்சயமா கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார் சந்தான சார் நீங்கள் எப்போதுமே ஆண்களாவது என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப கவர்ந்துடுவீங்க இந்த படத்துல பெண்களையும் கவர்னங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலரா ஃபுல்லா ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலர்பாங்க அதுதான் காரணமா

காணா பாட்டினா நீங்கள் வந்து கலக்குவீங்க டான்ஸ் கிங்ஸ்லாம் பர்ஃபாமன்ஸ் ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே சாட்னு சொன்னேன் சார் ரிமான் சார் என்ன சார்ன்னு அன்பு சாட்னே சொன்னேன் அன்பு சார் தான் சொன்னாங்க இல்லைல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அது ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது அப்படியே ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டுட்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது அடிக்கடி இருப்படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னாரு இதுக்கு ஏதாவது காசு கொடுத்தீங்களா இல்ல சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி இல்ல இப்போ அவனை பத்தி பேச சொல்லி அவன் தானே சம்பந்தமே இல்லாம திடீர்னு சந்தனம் சார் நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட் அங்கே வந்து கவின் பேசுகிறோம் அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆகிருக்குது அங்கே ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வருஷம் யார் ரோல் மாடலுங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார் இப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்னா அதுக்கப்புறம் பெண் வருஷமே போடல எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் பிரசாந்த்க்க அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண்வடம் கேட்டு நம்ம எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக கதை அமையணும் இல்லை சார் கவ கதை அமைஞ்சால் கரெக்டாக பண்ண முடியும் ஏதாச்சும் ஒரு லேடி கேட்டப்பில் ஒரு கதை ஏதாச்சும் வந்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக பண்ணுறேன் ஹீரோயின் மேடம் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுறாரு அந்த மைக்க கையில போட்டு கட்டினாரு அவர் யாருமே தர முடியாது மாட்டேங்குது ஒளிச்சல்லா வச்சிட்டு பேசிடுறீங்க இல்ல இல்ல எல்லாரையும் கேட்கணும் இல்ல அதுக்கு கீழ மைக்க என்ன வச்சிக்கிறீங்க அதான் இதே சரி எனக்கு நடந்துது அதனால தான் இப்போ இரவன் மேடம் நீங்க சொன்னீங்க சன்னான சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலக்க அவர் கலக்கதுல என்ன பயங்கரமா பங்கமா இருந்தது அதை மட்டும் இல்ல ஆக்சுவலா அந்த மால் மால் சாங்ல வந்து ஒரு விக் ஒண்ணு வச்சிருந்தோம் அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தது அதில் வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க சரி நான் கான்ஃபிடென்ஸை வரவழிச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன் சரி நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விகில் கேவலமால இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன் சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்கேன் அப்படின்னு அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு இல்லை அது ஆக்சுவலாக ஒரு டால் ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணி கண்ணாமல் வச்சு கொண்டு வந்தாங்க அதெல்லாம் இது பண்ணோம் ஆனா அது மாதிரிதான் வேணும் ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி